Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சீம சுரக்கான்னு சொல்லக்கூடிய chowchow பற்றி தான் பார்க்க போகிறோம். அறிவியல் ரீதியாக சுரக்காய் குடும்பத்தை சேர்ந்த பச்சை காய்கறின்னு சொல்லலாம். மெக்சிகோவை பூர்வீகமாக கொண்ட chowchow இப்போது உலகத்தில் பல்வேறு பகுதியில் பரவலாக பயிரிடப்பட்டு வருது. இது குறைந்த கலோரி காய்கறியான chowchow இதுக்கு ஊட்டச்சத்து மதிப்பு ஆரோக்கியமான காய்கறியாக கருதப்படுது. இப்படிப்பட்ட இந்த ஆரோக்கியமான காய்கறியை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்றதையும் இதை பயன்படுத்தி செய்யக்கூடிய சுவையான ரெசிபிகள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சௌச்சவோட சுவையை விட இதோட ஊட்டச்சத்துக்கள் ரொம்பவே அதிகம். இதோட ஊட்டச்சத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கலோரிகள், சோடியம், பொட்டாசியம், கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, குளுக்கோஸ், புரதம், கால்சியம், இரும்பு, magnesium, vitamin A, vitamin B, vitamin six, vitamin C and D. அடுத்து chowchow சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளில் ஃபர்ஸ்ட் ஒன் கொழுப்பை கரைக்க உதவி புரியுது. சௌச்சவில் உள்ள ஊட்டச்சத்து கூறுகள் வந்து உடலில் உள்ள கொழுப்பை திறமையான முறையில் எரிக்க உதவுது. வேக வைச்ச chowchow கஞ்சியை உங்கள் உணவில் சேர்த்து அரிசியை தவிர்த்திடலாம். உணவு கட்டுப்பாடில் இருக்கிறவங்க பொரிச்ச உணவுகளை தவிர்த்துடுறது ரொம்பவே நல்லது. பொரித்த உணவு வந்து கொழுப்பை அதிகரிக்கும். எடையை குறைக்க நினைக்கிறவங்க சௌச்சவை சேர்த்துக்கிட்டு பயிற்சிகளை மேற்கொள்றதுனால எளிதில் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து கொலஸ்ட்ரால். உடலில் கொழுப்பு அளவு குறைவது மட்டும் இல்லாமல் chowchow உட்கொள்றதுனால உடலில் கொலஸ்ட்ரால் அளவும் குறையும். மதிய உணவு மற்றும் இரவு உணவு போது நீங்கள் சௌச்சவை உட்கொள்கிறப்ப உங்கள் உடலில் கொலஸ்ட்ரால் அளவு நல்லாவே குறைஞ்சிரும். அடுத்து செரிமான மண்டலம். டயட்னு உணவு கட்டுப்பாட்டில் இருக்கவங்களுக்கு பலருக்கு மலச்சிக்கல் ஏற்பட்டு குடல் இயக்கத்தில் பாதிப்பு உண்டாகும் நிலை ஏற்படும். ஆனால் சௌச்சவை எடுத்துக்கொள்றதுனால இதில் இருக்கும் அதிக அளவு நார்ச்சத்து காரணமாக உங்கள் செரிமான மண்டலம் மென்மையாக அதோட செயலை மேற்கொள்ளுது. உங்கள் செரிமான மண்டலம் சீராக இயங்க இந்த காய் ரொம்பவே அவசியமான ஒன்றா இருக்கும். அடுத்து நோய் எதிர்ப்பு மண்டலம். உடல் நலத்திற்கு பெரும் நன்மைகளை செய்யும் ஒரு காய் இந்த chowchow. இதில் இருக்கும் வைட்டமின் சி உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்துது. குறிப்பாக உணவு கட்டுப்பாட்டு நேரத்தில் இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து இதய ஆரோக்கியம். தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யறதுனால உங்கள் ஆரோக்கியமான உணவு பட்டியலில் இந்த சௌச்சவை சேர்த்துக்கோங்க. இதனால் உங்கள் இதயம் ஆரோக்கியமாக செயல்பட உதவி புரியும். அடுத்து மலச்சிக்கல். உணவு கட்டுப்பாட்டில் இருக்கும்போது சில நேரத்தில் எடுத்துக்கொள்கிற சில வகை உணவு வந்து மலச்சிக்கலை ஏற்படுத்தும். இந்த சூழ்நிலையை தடுக்க உணவு கட்டுப்பாட்டில் ஆரம்பத்திலே சௌச்சவை எடுத்துக்கொள்றதுனால மலச்சிக்கலை தடுக்கலாம். அடுத்து புற்றுநோயை தடுக்க உதவி புரியுது. சௌச்சவில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் பண்பால் புற்றுநோயை தடுக்க முள் சீத்தாப்பழ இலைகளை போலவே இதுவும் பெரிதும் உதவி புரியும். குறிப்பாக பெருங்குடல் புற்றுநோயை இந்த காய் பெரிதும் தடுக்க உதவி புரியுது.
அடுத்து வளர்ச்சித மாற்றம். உணவு கட்டுப்பாட்டப்ப உடலில் வளர்ச்சித மாற்றத்தையும் சீராகவும் மற்றும் மென்மையாகவும் வச்சுக்கொள்வது ரொம்பவே அவசியம். இதுக்காக வேக வைத்த சவுச்சவை எடுத்துக்கொள்கிறப்ப ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சித மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்து கலோரி அளவு. உணவு கட்டுப்பாட்டில் இந்த காயை பயன்படுத்த முக்கியமான காரணம் இதில் உள்ள குறைந்த கலோரி அளவு. அதாவது நூறு கிராம் சவுச்சவில் பதினாறு கலோரிகள் மட்டும்தான் இருக்குது. அதிலும் கொலஸ்ட்ரால் மற்றும் கொழுப்பு முற்றிலுமாக கிடையாது. இதில் இருக்கும் அதிக அளவு நார்ச்சத்து வந்து செரிமானத்தை சீராக்குது. அடுத்து அரிசிக்கு மாற்று உணவுன்னு சொல்கிறாங்க. சவுச்சவில் கார்போஹைட்ரேட் அதிகம் இருக்கிறதுனால இதை அரிசிக்கு மாற்றாக எடுத்துக்கொள்ளலாம். காலை மற்றும் மாலை வேளையில் இதனை எடுத்துக்கொள்கிறப்ப இதில் இருக்கும் நீர்ச்சத்து வயிறை நிரப்பும் உணர்வை தருது. இதனால் பசி எடுக்காது. இதில் இருக்கும் மேங்கனீஸ் கெட்ட கொழுப்பை எரித்து கொலஸ்ட்ராலை குறைச்சி உடல் எடையை குறைக்க உதவி புரியுது. இதை எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்டிங்கன்னா, சவுச்சவை சமைச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். வெளிநாட்டில் இதை சாலட்டில் பயன்படுத்துவாங்க. இதை சமைக்கிறதுக்கு முன்னாடி இதோட தோலை நீக்கிட்டு தான் சமைக்கணும். அதுக்கப்புறம் சவுச்சவை நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு பயன்படுத்தலாம். சவுச்சவை ரெண்டு பாதியாக நறுக்கி அது ஒன்றோட மற்றொன்றை தேய்க்கிறதுனால அதோட கொட்டை விலகிடும். அதுக்கப்புறம் அந்த கொட்டை முழுவதும் நீங்கினதுக்கப்புறம் மறுமுறையும் கழுவிட்டு சின்ன சின்ன துண்டாக நறுக்கி அதை வேக வச்சு தண்ணீரில் சேர்த்து கொதிக்க விட்டு சீரகம் மிளகு தாளித்து கஞ்சி போல் செஞ்சு குடிக்கலாம். அடுத்து ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவி புரியுது. உணவு கட்டுப்பாட்டில் மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்திற்கும் இந்த காயை நீங்கள் பயன்படுத்தி பயனடையலாம். கொலஸ்ட்ராலை குறைக்கவும் ஹைப்பர் டென்ஷனை குறைக்கவும் இதய நோயை தடுக்கவும் இந்த chowchow ரொம்பவே உதவி புரியுது. அடுத்து இந்த காயை எப்படி தேர்வு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அளவில் சின்னதாகவும் உறுதியாகவும் பச்சை ஆப்பிளோட நிறத்துலையும் இருக்கணும். பெரிய காய்கள் மோஸ்ட்டாக முற்றுனதாக இருக்கும், அதில் சுவை இருக்காது. இலசான காய்கள் அப்படின்னா அதில் தோலை கூட நீக்க தேவை கிடையாது. சவுச்சவோட தோலில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. பேப்பர் பையில் சுற்றி ஒரு ரெண்டு வாரத்துக்கு வர ஃப்ரிட்ஜில் வச்சு உபயோகிக்கலாம். இந்த chowchow வச்சு என்னெல்லாம் சமைக்கலான்னு கேட்டிங்கன்னா, இதை வேக வைக்கலாம், பேக் செய்யலாம், பச்சையாக வெட்டி போட்டு காய்கறி மற்றும் பழச்சாலட்டோடு சேர்த்து சாப்பிடலாம். சவுச்சவில் சூப், குழம்பு, சாம்பார், கூட்டு, பொரியல், பஜ்ஜி, பச்சடி, துவையல், ஸ்டஃப்டு பரோட்டான்னு எதுனாலும் செய்யலாம். இயல்புலேயே லேசான கசப்பு சுவையுடைய இந்த chowchow சமைச்சதுக்கப்புறம் லேசான இனிப்பு சுவைக்கு மாறிடும். இதுவரை நம்ம வீடியோவில் சவுச்சவோட மருத்துவ நன்மைகள் என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நாம் சவுச்சவை பயன்படுத்தி செய்யக்கூடிய சுவையான மற்றும் சத்தான ரெசிபிகள் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் chowchow கேசரி. இதை செய்ய தேவையான பொருட்கள்: chowchow நூறு கிராம், பாசிப்பருப்பு நூறு கிராம், நெய் நூறு மில்லி, முந்திரி இருபத்தஞ்சு கிராம், ஏலக்காய் ரெண்டு, பால் இரநூறு மில்லி, பாதாம் இருபத்தஞ்சு கிராம். அடுத்து இந்த chowchow கேசரி எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு சவுச்சவை தோலை நீக்கிட்டு சதுரமான துண்டாக வெட்டி தண்ணீரில் வேக வச்சு மசிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து பாசிப்பருப்பை கடாயில் வறுத்து பொடி செஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து பாலை முக்கால் பாகமாக சுண்டுற வரைக்கும் காய்ச்சி அதில் வறுத்து பொடிச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பு பொடியை சேர்த்து நெய் சேர்த்து நல்லா கலருங்க. அதுக்கடுத்து chowchow மசியலை சேர்த்து கெட்டியாகிற வரைக்கும் கலரணும். அடுத்து கெட்டியானதுக்கப்புறம் வறுத்த முந்திரி பாதாம் சேர்த்து ஏலக்காய் பொடியை தூவி இறக்கிடுங்க. சூடாக பரிமாறலாம். சுவையானதும் மற்றும் ஆரோக்கியமானதும் கூட.
அடுத்து chowchow பாயாசம் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இது செய்ய தேவையான பொருட்கள் வந்து chowchow நூறு கிராம், பால் இரநூறு மில்லி, சர்க்கரை நூறு கிராம், முந்திரி அஞ்சுலேருந்து ஒரு பத்து, திராட்சை ஒரு பத்து, நெய் நூறு மில்லிகிராம், கண்டென்ஸ்டு மில்க் வந்து ஐம்பது மில்லி, ஏலக்காய் தூள் ஒரு சிட்டி. அடுத்து chowchow பாயாசம் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். சவுச்சவை சுத்தம் செஞ்சு தோலை நீக்கிட்டு துண்டு துண்டாக வெட்டி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து கடாயில் நெய்யை ஊற்றி முந்திரி திராட்சை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பாலை சுண்ட காய்ச்சி அதில் வேக வச்சுருக்க சவுச்சவை மசிச்சு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சர்க்கரை, வறுத்த முந்திரி, திராட்சை சேர்த்து கண்டென்ஸ்டு மில்க்கை சேர்த்து ஏலக்காய் தூள் சேர்த்து இறக்கிக்கோங்க. சுவையான chowchow பாயாசம் தயாராகிடும். அடுத்து chowchow கட்லெட் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இதை செய்ய தேவையான பொருட்கள் chowchow நூறு கிராம், கேழ்வரகு மாவு ஒரு நூறு கிராம், வெங்காயம் ஐம்பது கிராம், பச்சை மிளகாய் ரெண்டுலேருந்து மூணு, எண்ணெய் தேவையான அளவு, சீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், சோள மாவு ஒரு டீஸ்பூன், ப்ரெட்டு தூள் ஒரு ஐம்பது கிராம், கருவேப்பிலை கொஞ்சம். இதை எப்படி செய்யலான்றதை செய்முறையை பார்ப்போம். சவுச்சவை தனியாக வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து கடாயில் எண்ணெய் சேர்த்து சூடானதுக்கப்புறம் சீரகம், சோம்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. அடுத்து அது கூட சவுச்சவு, கேழ்வரகு மாவு, சோள மாவு சேர்த்து கிளறி கட்லெட் போல் தட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை தட்டி வச்சுருக்கிறத நம்ம எந்த ஷேப்பில் வேணால் ரெடி பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். அடுத்து ப்ரெட்டு தூளில் புரட்டி எடுத்து பொரிச்சா சூடான கட்லெட் தயாராகிடும். இதுவரை நம்ம வீடியோவில் சவுச்சவோட மருத்துவ நன்மைகள் என்னன்றதையும், இதை எப்படி தேர்வு செஞ்சு வாங்கலாம், இதை எப்படி பயன்படுத்தலான்றதையும், அது மட்டும் இல்லாமல் இதை பயன்படுத்தி செய்யக்கூடிய சுவையான மற்றும் ஆரோக்கியமான ரெசிபிகள் பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.